வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் கிராமத்துக்கு சென்றேன். கிராமத்தில் உள்ள வீட்டில் பழையவற்றை தேடினேன். ரென்னன் மார்டின் ஹைஸ்கூல் கிராமர் புக்கை தேட வேண்டும் என்று தேடினேன். தேடும் பொழுது அன்றைக்கு radio, அதாவது வானொலி, அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். ப்ளூ கலரில் ஒரு பெரிய ஏரியல் போட்டு அந்த டவர், ஏரியல் டவர் ப்ளூ கலரில் லைசன்ஸ் புக் கிடைச்சது. அதெல்லாம் அந்த காலத்தில் radio வீட்டில் வச்சுருந்தா மேலே ஏரியல் போட்டிருப்பாங்க. பிறகு அதுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வருஷத்துக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கணும், அது ஒன்று. அது மாதிரி cycle வச்சுருந்தாலும் லைசன்ஸ் வாங்கணும். cycle, bicycle வச்சுருந்தாலும் லைசன்ஸ் வாங்கணும். ஒரு ஒரு வெள்ளை தகடில் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் பழைய பழைய விஷயங்கள் கையில் கிடைத்தன. பிறகு ஒரு ப பழைய விஷயங்கள்லாம் இருக்குதா எல்லாம் வீட்டை தேடி பார்க்கும்போது ஆட்டு உரல், அந்த உரலை தான் அன்றைக்கி கிரைண்டர் கிடையாது, அதில் அரிசி எல்லாம் போட்டு அன்றைக்கி மாவு அரைப்பாங்க இட்லி தோசைக்கு தோசைக்கு. அது ஒரு ஆள் அந்த ஆட்டுக்கல் எல்லாம் ஒருத்தர் தள்ளுவார், ஒருத்தர் அந்த அரிசியை உள்ள அந்த குழிக்குள்ளே தோண்டி ஆட்டுறதுக்கு தள்ளுவாங்க. இப்படியான ஆட்டுக்கல். அதே மாதிரி அம்மி, சட்னி அரைக்கிறதுக்கு அம்மியில் அரைப்பாங்க சட்னி. அது மாதிரி கோழிக்கு கோழி குழம்புக்கு மசாலா வைக்கிறதுக்கு அந்த அம்மியை தான் அரைப்பாங்க. ரச பவுடரு, அப்போல்லாம் பவுடர்லாம் கிடையாது. அது மாதிரி துவையல் அரைக்கிறதுக்கும் அதில் தான் துவைப்பாங்க அம்மி. இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த வீட்டில். அது மட்டும் இல்லை, பழைய நிப்பு, பேனா நிப்புகள் என்னென்ன சைஸ் எல்லாம் சேகரித்து வச்சது. அதே மாதிரி எங்கள் ஏரியாவில் தீப்பெட்டி தொழிற்சாலை அதிகமாக இருக்கும். அதோடைய விளம்பரம் அந்த தீப்பெட்டி மேலே ஒட்டுவாங்க லேபிள், அது ஸ்டாம்ப்ஸ், இதெல்லாம் அந்த காலத்தை சேர்த்து வச்ச நினைவுகள் வந்தன. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், கிராமத்தில் முடி வெட்டணும்னா நகரத்துக்கு போக முடியாது. கிராமத்தில் ஒருத்தர் தான் இருப்பார் மரத்துக்களை முடி வெட்டணும், வேப்ப மரத்துக்களை. அவருக்கு வருஷத்துக்கு இவ்வளோன்னு ஒரு மூட்டை நெல் இல்லும் கொடுப்போம், முடி திருத்துவார் இருப்பார். அது மாதிரி சலவைக்காரர் ரெண்டு வீடு இருக்கும். அந்த சலவை அழுக்கெடுத்துட்டு போய் அப்போது வெள்ளாவி வைப்பாங்க. வெள்ளாவின்னா பெரிய ஒரு நெருப்பு வச்சு அதுக்கு மேலே துணியை வச்சு அந்த வெள்ளாவி வைப்பாங்க, நெருப்பு கீழே நெருப்பை முட்டி. பிறகு அதை வெள்ளாவி வச்ச உடனே அதை கெட்டி துவைக்க எடுத்துகிட்டு போவாங்க. துவைக்க எடுத்துகிட்டு போது அந்த குளத்துலையோ ஏரியிலையோ கழுதை மேலே பொதியாக வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உவர் மண், உவர் மண்ணும்பாங்க, அதில் நல்லா வைப்பாங்க. பிறகு துவைப்பாங்க. துவைச்சிட்டு நீல வெள்ளை சட்டைனா நீலம் போட்டு துவைப்பாங்க.
பிறகு நல்லா காய வைப்பாங்க. காய வச்சுட்டு அதுக்கு பிறகு பசை போடுவாங்க. அது பசை போட்டு கிட்டத்தட்ட அது ஒரு தடவை காய வைப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த நெருப்பு அந்த இது இருக்கிற கறி வச்சுட்டு இஸ்திரியில் வெயிட்டான அயன் பாக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ வெள்ளை வேஷ்டியும் இதுவும் அவ்வளோ வெள்ளை சுத்தமாக இருக்கும். அது மாதிரி அதே மாதிரி அந்த ஆட்டுக்கல்ல அரைக்கிற இது இருக்கு இல்லையா, அந்த பக்குவம், வெந்தயம் போட்டு அந்த அதுக்கேற்றாப்புல காம்பினேஷன் பருப்பு போடுறது இட்லிக்கு, அதெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணுவாங்க. அன்னைக்கு கிராமத்தில் மறுநாள் அந்த அந்த இட்லி மாவு சரியாக ஆகலைன்னா கல் மாதிரி ஆயிரும். உடனே எடுத்து மாவு எடுத்து வெளியே போட்டு மறுபடியும் சரியானா தான் அந்த மாவை அந்த மாவை பயன்படுத்தவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் அன்றைய கிராமப்புறங்கள் இருந்தது. அதுமாதிரி அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டின்னு மரத்தால் செஞ்சு வச்சுருப்பாங்க. உப்பு மரவைன்னு ஒன்று இருக்கும். உப்பு அதில் கல் உப்பு தான் போட்டு வச்சுருப்பாங்க. அஞ்சரை பெட்டியில் கடுகு வெந்தயம் எல்லாமே அதில் வச்சுருப்பாங்க. அஞ்சு அரை கிலோ அஞ்சு இருக்கும். இப்படியெல்லாம் பழைய நினைவுகளை போகும்போது கண்ணில் பட்டது. இன்னியும் அதை பாதுகாக்கணும், அப்படியே வச்சிட்ருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் கவனத்தில் இங்கே பதிவு பண்ணுங்கிறது இதெல்லாம் கடந்த காலத்தினுடைய பயன்படுத்தப்பட்ட பொருள்கள் கிராமப்புறங்களில்ங்கிறதுக்காக இந்த பதிவு. குடிதண்ணீர் வந்து கிணத்துல தான் இறைக்கணும், உருளையோட இறைக்கணும். இறைக்கும்போது வாளி, அந்த வாளி கயத்தில் கெட்டி வாளி இறைக்கும்போது அந்த தண்ணி எ எடுக்கிற வாளி உள்ளே விழுந்துடும் குளத்துக்குள்ளே. அதை எடுக்கிறதுக்கு பாதாள கரண்டின்னு இருக்கும். கொக்கிகளாக கீழே ஒரு பத்து கொக்கி இருக்கும். உள்ளே எடுத்து அந்த க அந்த வாளியை எடுப்பாங்க, கிணத்துல இருந்த வாளியை. அதெல்லாம் இன்றைக்கும் இருக்குது, துரு ஏறி போய். அதே மாதிரி கிணத்துல வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து மோட்டார் பம்ப் இல்லைன்னா கமலை கிணறு, ரெண்டு மாடுகள் இறவை கிணறாக அந்த பெரிய டின்னில் தண்ணி எடுக்கும். கீழே வந்து தோலால் செய்யப்பட்ட அந்த பைப் மாதிரி தண்ணீர் வெளியே வர்றதுக்கு இது மாதிரியெல்லாம் அன்றைக்கு இருந்தன. மின்சாரம் இல்லாத நேரத்தில் கமலை கிணறும்பாங்க. கமலை கிணறு ரெண்டு கம் தூண்கள் இருக்கும். தூண்களை கட்டி அந்த அதில் கயிறை கட்டி மாடு வந்து தண்ணி இழுக்கும். அப்படியெல்லாம் அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. அது மட்டும் இல்லை, முள் வாங்கி என்பார்கள். ஏன்னா கிராமத்துக்காரங்க அதிகமாக செருப்பு போட மாட்டாங்க, காலில் முள் குத்திரும். முள் குத்துறதுக்கு மு காலில் முள் எடுத்தான்னா கருவேல முள்ளோ ஏதோ முள் எடுக்கணும்னா அந்த முள் வாங்கி என்பாங்க. முள் வாங்கியில் ஒன்று வந்து ஊசியாக இருக்கும், ஒன்று வந்து அந்த ஃபோர்சப்ஸ் மாதிரி இருக்கும் எடுக்கிறதுக்கு. அது மாதிரி சை ஒவ்வொரு வீட்டில் cycle வச்சுருப்பாங்க. cycle ஓசி கேட்பாங்க ஒரு சிலர், பக்கத்தில் உள்ள டவுனுக்கு போயிட்டு வரேன்னு, அப்புறம் தாராளம் கொடுப்பாங்க. அதே மாதிரி சைக்கிளுக்கு வந்து ஏர் அடிக்கணும்.
வீட்லேயே அந்த சைக்கிளுக்கு ஏர் அடிக்கிற அந்த பம்ப் cycle அந்த இது வச்சுருப்பாங்க, ஏர் பம்ப் அது வச்சுருப்பாங்க. ஒரு டியூப் நேராக போகும், அந்த ஏர் உள்ள டயரில் இருக்காப்புல. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் அந்த காலத்தில் பயன்பாட்டில் இருந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எங்கள் வீட்டிலலாம் வார இதழ்கள் வரும். கல்கி, ஆனந்தவிகடன், கலைமகள் இதுதான் வரும். குமுதம் வராது. இதை வாங்கிட்டு போய் படிப்பாங்க. இப்போ ஓசியா அன்றைக்கி தாராளமாக ஓசியாக கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும், கிராமங்களில் அன்றைக்கி எங்கள் நெல்லை மாவட்டத்திலலாம் தின எங்கள் வீட்டுக்கு தினமணி, தினமலர், இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து ரெண்டு மணிக்கு வரும். படித்தவங்க ஏதாவது அப்பாயின்மெண்ட்டு வேலைக்குன்னா ஹிந்துவில் தான் அதிகமாக பார்ப்பாங்க. நாலு மணிக்கு வந்து பல பேர் வந்து அதெல்லாம் வாங்கி பேப்பரை வாங்கிட்டு போகிறதெல்லாம் உண்டு. இப்படியெல்லாம் விட்டு கொடுத்தோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குன்னு வைங்க. இப்போல்லாம் என்ன செய்கிறோம், ஒரு ஹோட்டலில் புக் பண்ணிடுறோம். இவ்வளோ பேருக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணீங்களே, சர்வ் பண்ணிருங்க, நீங்களே வந்து அதை உபசரிச்சுட்டு வந்துருங்க, சாப்பாடு போட்டு எல்லாம் பரிமாறிட்டு வந்திருக்காங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அப்போது என்ன ஆகுதுன்னா, விவசாய விவசாயத்தில் விளைஞ்ச அந்த அரிசி வீட்டில் இருக்கும். மீதி காய்கறிகள் பக்கத்தில் உள்ள நகரங்களை வாங்கிட்டு வந்துட்டு தவசி பிள்ளை அன்னு ஒரு மூணு நாள் வந்து உட்காருவாங்க. ஆறு பேர் ஒரு டீம். அவங்க தான் சமைச்சு கல்யாணம் நிகழ்ச்சிகள், திருவிழா, அது மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சினாலும் சமைச்சு போடுறதுக்கு தவசி பிள்ளை இருப்பாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். அப்படியெல்லாம் பல வாடிக்கைகள் இருந்தன. இதெல்லாம் கடந்த காலத்தில் கிராமத்தில் பார்த்தது. இலவட்டக்கல் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் கிராமத்தில் இருந்தது. அன்றைக்கி போகும்போது ரென்னன் மார்ட்டினை தேடி தேடி பார்த்தா பிறகு கிடைச்சது ரென்னன் மார்ட்டின். அதுக்காக போய் இது பார்க்கும்போது இதெல்லாம் நினைவுகள் வந்தன. அதே மாதிரி உங்களை நெல் போடுறதுக்கு பெரிய குதிரை இருக்கும், அதெல்லாம் இப்போ கிடையாது. அது மாதிரி களஞ்சிய மாதிரி நெல் இருக்கும். நீங்கள் இன்னொன்று பார்த்தா தெரியும், வீட்டு மாடியில் இந்த வத்தல் பருத்தி இதெல்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு காய வைப்பாங்க. காய வச்சுட்டு அந்த வீட்டு மா மாடியிலேருந்து கீழே தள்ளுறாப்புல ஒரு ஓட்டை வச்சு செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த பொருட்களை காய வச்ச பொருட்களை அப்படியே தன்னா கீழே வந்து குவியாக கீழே விழும் அறையில். இப்படியெல்லாம் அந்த கால திட்டமிட்டு அவங்க பண்ணாங்க. அதே மாதிரி கிராமங்களில் பார்த்தா ஜன்னல் வந்து இப்போ சோ இது அந்த இது இருக்கு இல்லையா, அந்த டெரஸுக்கு அடுத்தாப்புலேயே சின்ன ஜன்னலாக இருக்கும், வைப்பாங்க காற்றுக்கு. அது காற்று விரைவாக வரும். அது தெற்க பார்த்து ஜன்னலுக்கு அதிகமாக வைப்பாங்க. தெற்க இருந்து தான் காற்று அதிகமாக வரும்னு வைப்பாங்க. இப்படியெல்லாம் சில வாடிக்கைகள் அந்த காலத்தில் இருந்தன. இதெல்லாம் கொஞ்சம் நினைவுகள் இதை பதிவு செய்யணுங்கிறக்காக பதிவு செஞ்சேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.